அதாவது இப்போ வந்து எலெக்ஷன் வந்துட்டு நான் வந்து இதை செஞ்சுருக்கேன், எனக்கு வந்து எலெக்ஷனில் வந்து நான் ஆதரிக்கிற வேட்பாளருக்கு வந்து ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்டு எப்பயுமே வரமாட்டேன். அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். பல்வேறு கட்சியில் இருப்பீங்க, அதிமுக இருப்பாங்க, திமுக இருப்பாங்க, பிஜேபியில் இருப்பாங்க, வேறு வேறு கட்சியில் இருப்பாங்க, விஜயகாந்த் கட்சியில் கூட. ஒரு நாள் நான் இதை வந்து செஞ்சுருக்கேன், இதனால் வந்து எனக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி வரமாட்டேன். அதனால் நீங்கள் யாரும் அதை பற்றிலாம் எப்பயுமே கவலைப்பட வேண்டாம். நம்மளுடைய சமூகத்துக்காக என்ன நீதி கிடைக்கணுமோ அந்த விஷயத்தில் வந்து நான் ஸ்ட்ராங்காக இருப்பேன். நான் ஆதரிக்கிற கூட்டணி அது தனிப்பட்ட முறையில் ஆதரிச்சுட்டு போகிறேன். விருப்பம் இருக்கவங்க போடுறாங்க, விருப்பம் இல்லாம போகிறாங்க போகிறோம். அதனால யார் மேலேயும் யாரும் நம்ம கோவப்பட போகிறதில்ல. அந்த சமூகத்துக்கு நடந்த ஒரு துரோகத்தை வந்து உங்கள்கிட்ட எல்லார்ட்டையும் நான் வந்து இப்போ ஷேர் பண்ணுறேன். நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. நயினார் நாகேந்திரன் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் தான் இப்போ வந்து பாஜகவினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இவரை ஏற்கனவே 3 தடவை நம்ம சமூக மக்கள் வந்து தேர்ந்தெடுத்து அனுப்பிட்டோம். 3 தடவை தேர்ந்தெடுத்து அனுப்பிட்டோம். 2001 அவர் திருநெல்வேலி எம்எல்ஏ, 2011 திருநெல்வேலி எம்எல்ஏ, 2021 திருநெல்வேலி எம்எல்ஏ, 3 தடவை எம்எல்ஏ. இல்லை 2001 வந்து மினிஸ்டராக வேறு இருந்திருக்கார். தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி, பொது வாழ்க்கையிலையும் சரி, ஏராளமான ஊழல் குற்றச்சாட்டு, தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் நிறைய பிரச்சனைகள். நம்ம அதுக்குள்ளே போக வேணாம். ஆனால் நம்ம சமூகம் சார்பாக ஒருத்தர் வந்து தேர்வாகி போன உடனே நமக்கு ஏதாவது செய்யணும், இந்த சமூக மக்கள் எங்கேயாவது பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக குரல் கொடுக்கணும். குரல் கொடுக்க முடியலன்னா ஒருவேளை மற்ற சமூகம் வந்து எனக்கு ஓட்டு போடாமல் போயிடும் அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் ஒரு நிதி உதவி பண்ணலாம், அட்லீஸ்ட் ஒரு ஆறுதல் கூட சொல்லலாம். இந்த இதையுமே அவர் வந்து 2001லேருந்து இன்னைக்கு 2025 ஆச்சு, கிட்டத்தட்ட 24 ஆச்சு. 25 வருஷ அரசியல் காலத்தில் வந்து அவர் நம்ம சமூகத்துக்கு ஒரு துன்பம் கூட கிள்ளலை. அவர் சொந்த பந்தங்களுக்கு வேணா செஞ்சிருப்பார். 2001லேருந்து பார்த்தோம் அப்படின்னா திருநெல்வேலி தொகுதியில் இருக்கக்கூடிய நம்ம மக்களுக்கு எந்த நன்மையும் நடக்கலை. அப்போ நாங்குநேரியில் வந்து இப்போ வந்து டோல்கேட்டு பிரச்சனை ஓடிட்டே இருந்தது. அந்த டோல்கேட்டு பிரச்சனைக்காக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, அவங்க எல்லாம் விவசாய பெருங்குடி மக்கள், ஏழை வாழை, அவங்க வந்து ஃப்ரீயாக கொடுக்கணும், எனக்கு ஃப்ரீயாக கொடுக்கணும்னு சொல்லலை, நான் காசு கட்டி போயிடுறேன், அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து அவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்கணும். போராட்டம் நடத்திட்டே இருந்தோம். அதில் ஒரு 6 வழக்கு என் மேலே போட்டாங்க, 5-6 வழக்கு போட்டாங்க. இந்த வழக்கு மேலே நம்ம கவலைப்பட போகிறது இல்லை, நம்ம மக்களுக்காக தான் நம்ம வந்து போராட்டம் பண்ணி வழக்கு வாங்கணும். ஆனால் அதில் வந்து என்னை ஒரு தடவை ஜெயிலுக்கு அனுப்புகிறாங்க. என்னை ஜெயிலுக்கு அனுப்பும்போது நயினார் நாகேந்திரனுடைய பையன் வந்து அவர் வந்து என்னை எடுக்கிறதுக்கு வழக்கறிஞர் சங்கம், நம்ம சமூகத்துக்குன்னு வழக்கறிஞர் சங்கம் இருக்கு. அந்த சங்கம் வந்து என்னை வெளியே எடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. அந்த சங்கத்துக்கு இந்த பையன் ஃபோன் பண்ணி அவரை எடுக்காதீங்க, ஏன்னா அந்த டோல்கேட் அவருக்குள்ளது, நான் அதுக்கு போராட்டம் பண்ணுறேன்னா, நான் வந்து என் வீட்டுக்கு பண்ணலை, முதல்ல எல்லாருமே புரிஞ்சுக்கங்க, என் வீட்டுக்கு பண்ணலை, எனக்கு ஃப்ரீ கொடுன்னு கேட்டு பண்ணலை. எங்கள் சமூக மக்கள் இங்கே பாதிக்கப்படுறாங்க, ஏழை பாழ கஷ்டப்படுறாங்க, இவங்களுக்கு ஃப்ரீ கொடுங்கன்றோம். அதுக்கு நான் அதில் என்னை ஜெயிலையும் வச்சதும் இல்லாமல் அவங்கள ஃபோன் பண்ணி இது மாதிரி எடுக்காதீங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்க பையனும் சொல்கிறாங்க. இது எந்த வகையில் நியாயம்? இது மிகப்பெரிய இன துரோகம். நான் வந்து நயினார் நாகேந்திரனோட சொத்தை புடுங்கலை, அவர் நடத்துகிற டோல்கேட்டில் அவரே வந்து கான்ட்ராக்ட் தான் எடுத்திருக்காரு. அந்த டோல்கேட்டுக்கு எதிராக போராடினதுக்காக என்னை ஜெயிலில் தள்ளதும் இல்லாமல் அவர் வந்து நீங்கள் வந்து அவரை பெயிலில் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சங்கத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த தாழையூத்து பகுதியில் சிப்காட் இருக்குது. தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே வந்து வேலை வாய்ப்பு, இந்த இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுக்கணும். ஏன்னா இங்கே கலவரம் அடிக்கடி நடக்குது, ஜாதி பிரச்சனை நடக்குது, வேலை இல்லாததுனால தான் அந்த பசங்களாம் சண்டை போடுறான். இவனுக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி தான் சிப்காட் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சமூக மக்கள் உள்பட அனைத்து சமூக மக்களோட நிலங்களில் தான் இந்த சிப்காட் அமைஞ்சிருக்குது. ஆனால் வேலை வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா நார்த் இந்தியனுக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம பிள்ளைகளுக்கு அங்கே வேலை கிடையாது. அங்கே போய் தாழையூத்தில் உள்ளவனோ, குறிச்சிக்குளத்தில் உள்ளவனோ, பாலாமடையில் உள்ளவனோ, ராஜவல்லிபுரத்தில் உள்ளவனோ, சீவலப்பேரியில் உள்ளவனோ, கங்கைகொண்டானில் உள்ளவனோ போய் வேலை கேட்டாங்கன்னா என்ன ஆளுகன்னு கேட்பாங்க. தேவமாறனா வேலை கிடையாது. இவர் 2 லேபர் கான்ட்ராக்டை பினாமி பேரில் எடுத்திருக்காரு. இந்த 2 லேபர் கான்ட்ராக்டுமே 200 பேர் 400 பேர் நார்த் இந்தியனை வச்சு வேலை பார்க்குறாரு. இங்கே உள்ள பசங்க வேலை இல்லாமல் பிரச்சனையோடு இருந்துகிட்டு இருக்கான், பசியோடு இருந்துகிட்டு இருக்கான். இவனுக்கு வேலை கொடுக்காம நார்த் இந்தியனை வச்சு வேலை பார்க்குறது எந்த வகையில் நியாயம்? இதுதான் நான் தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம சமூகத்தில் கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேர் வந்து சம்பந்தம் இல்லாமல் செத்து போனாங்க. நாங்களாம் பெரிய போராட்டம் பண்ணோம். கவர்மெண்ட்டு உங்கள் சாதிக்கெல்லாம் நிவாரணம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. மேலச்செவலில் விஜயகுமார் இறந்து போனார். அப்புறம் அதை தாண்டி முன்னீர் பள்ளத்தில் போனால் வீரபுத்திரன் ஒரு தம்பி இறந்து போனாப்புல. எல்லாருமே அகால மரணம். இந்த பலிக்கு பலின்ற கலாச்சாரத்தை குறைக்கணும்னா ஏதாவது நிவாரணம் வாங்கி கொடுத்தா தான் அது குறையும். இப்போ கவர்மெண்ட்டை கேட்டால் கவர்மெண்ட் உங்களுக்கு நிவாரணம் இல்லை சார், மெதுவாக தான் வரும், மற்ற சமூகத்துக்கு இருக்க மாதிரி உங்களுக்கு சலுகை இல்லைன்னா. இந்த சமூகத்தில் எத்தனை பணக்காரன் இருக்காங்க, யாராவது ஒரு ஒத்த ரூபா துட்டு கொடுத்து உதவி செய்யக்கூடாதான்னு சொல்லி தான் நாங்கள் அன்னைக்கே ஒரு அறிவிப்பு கொடுத்தோம். இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய வசதியானவங்க, நீங்கள் இந்த சமூகம் வேணும், நாளைக்கு உங்களுக்கு வாக்கு வேணும், அரசியல் நிற்க போகிறேன்னா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வரும்போது இந்த குடும்பங்களுக்கு மறைமுகமாவது ஏதாவது ஒரு உதவி பண்ணுங்கண்ணா. இன்ன வரைக்கும் ஒரு 100 ரூபா துட்டு இந்த மாதிரி சமூகத்துக்கு கொடுக்கல.
அப்படிப்பட்ட நபர்கள், அதாவது இந்த சமூகத்துக்கு உதவி பண்ணாத நபர்கள் யாராக இருந்தாலும், இவர் மட்டும் இல்லை யாராக இருந்தாலும் அரசியலில் நாளைக்கு நின்னாங்க, வாக்கு கேட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு நாங்கள் வாக்களிக்க மாட்டோம். ஒரு தடவை இந்த மாதிரி ஆளுகளை தண்டிச்சா மட்டும்தான் அடுத்த தடவை இருக்கிற பணக்காரன்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம சமூகத்துக்கு உதவி பண்ணுவோம். இப்போ இந்த மாரியம்மன் கோயில் இருக்கு, ஒரு பிரச்சனை, இங்கே இருக்கிற எல்லாருமே வேலை செஞ்சு பிழைக்கக்கூடிய மக்கள், ஒரு 5 லட்ச ரூபா செலவு பண்ண வேண்டியிருக்கு, உடனே எல்லாம் வரி வசூல் பண்ணிட்டு இருக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் கூட இருக்கிற பணக்காரன் அவன் முடிச்சு அவுத்து ஏதாவது ஒன்று ஒரு கொடுத்தா தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இல்லைன்னா வந்து ஒவ்வொரு நாள் நம்ம கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணும். அவங்களுக்கு பிரச்சனை வாக்கு வேணுங்கும் போதெல்லாம் நம்மளை யூஸ் பண்ணிக்கிறான். இந்த எலெக்ஷன் வந்தால் தேவமார் கண்ணில் தெரியுது, மற்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து எதுவுமே அவன் கண்டுக்கிறது இல்லை, எந்த உதவியும் செய்கிறது இல்லை. எனக்கு நடந்த துரோகம் தான் இந்த சமூகத்துக்கு நடந்துட்டு இருக்கு. அதனால் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், இந்த முறை நயினார் நாகேந்திரனுக்கு நம்முடைய சமூக மக்கள் ஓட்டு போடக்கூடாதுன்றது என்னுடைய முறையீடு. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நாங்கள் இப்போ எங்கள் பேச்சையும் கேட்காம நீங்கள் ஓட்டு போட்டீங்கன்னா மறுபடியும் நாங்கள் ஒரு பிரச்சனைனா நாங்கள் தான் வந்து நின்று கெஞ்சிக்கிட்டு இருக்கணும். என்னைக்காவது நீங்கள் நயினார் நாகேந்திரன் ஒரு நாள் இந்த கோயில் பிரச்சனையை கூப்பிட்டு பாருங்க, வர்றாரான்னு பாருங்க, இந்த கோயிலுக்காக ஏதாவது ஒரு டொனேஷன் கேட்டு போங்க, கொடுக்குறாரான்னு பாருங்க, எல்லாம் செஞ்சு எல்லாத்தையும் கேட்டுக்கங்க.
கும்பாபிஷேகத்துக்கு போய் கேட்டோம், கொடுக்க மாட்டேன்ட்டாரு.
அவர் என்ன கேட்டாரு? அப்போ என்ன சொன்னாரு? உங்க ஊர் எங்க இருக்கு, என்கிட்ட ஏன் வந்து கேட்கியா?
உங்க எம்எல்ஏ எஸ்பிபி மேனேஜர்.
அதுதான் நான் சொல்றேன். இப்போ என்னன்னா, நானும் அப்படி இருந்தேன்னு வச்சுக்கோங்க, இங்கே நடந்த விஷயங்கள் எனக்கு தெரியும். நம்ம மக்களை வந்து கோயிலுக்குள்ளேயே போடாம போலீஸை போட்டு தடுத்தாங்க. ஒரு போஸ்ட் ஒரு பிட் நோட்டீஸை ஒட்ட விட மாட்டேன்னாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில அவர் எங்க ஆதரவு கொடுப்பாருன்னா எதிர்த்தரப்புக்கு ஆதரவு கொடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. நாங்கள் இங்கே மதுரையிலேருந்து வர்றோம், ஒவ்வொரு தடவை நீங்கள் கூப்பிடும் போதெல்லாம் வர்றோம். ஒரு தடவை வந்துட்டு போனால் எங்களுக்கெல்லாம் குறைஞ்சது ஒரு 20,000 25,000 செலவு. இன்னைக்கெல்லாம் 6 வண்டி வந்திருக்காங்க. 6 வண்டிக்கும் பெட்ரோல் போடணும். 6 வண்டியில் 40 பேர் இருக்கான். அவனுக்கு சாப்பாடு போடணும். அன்னைக்கு ஃபுல்லாக அவனுக்கு வேலை போச்சு. டெய்லி அவனை கூப்பிட்டு வர முடியாது. இதே மாதிரி கிட்டத்தட்ட நானே இந்த கோயிலுக்கு போட்டு எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 தடவை அதை வந்திருப்பேன். எவ்வளோ செலவு, என்னைக்காவது ஒரு நாள் உங்கள்கிட்ட நாங்கள் காசு கொடுங்கன்னு கேட்டோமா? அப்போ இந்த தடவை கூட எங்கள் பேச்சை நீங்கள் கேட்கல, மறுபடியும் போய் நீங்கள் அப்படித்தான் நான் ஓட்டு போடுவேன்னா அப்புறம் இனத்துக்காக வந்த எங்களுக்கு நீங்கள் என்ன மரியாதை கொடுக்க போறீங்கன்னு தெரியல. அதனால இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இந்த முறை நயினார் நாகேந்திரனை வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து தோற்கடிப்போம். சாதி அவர் செஞ்சாரு அப்படின்னு நினைச்சீங்கன்னா சாதிக்கு செஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. கணேஷ் ராஜாவை எடுத்துக்கோங்க. அன்னைக்கு ஒரு பிரச்சனை, நம்ம ஆளுங்க ஒருத்தர் இறந்து போனாரு, 5 லட்ச ரூபா கொடுத்தாரு, நான் தான் வாங்கிட்டு போய் கொடுத்தேன். எஸ்ஐ சுப்பையா அண்ணாச்சி எடுத்துக்கோங்க, ஒரு அவசரத்துக்கு நம்ம அவர்கிட்ட போய் கேட்டுக்கிடலாம், நின்றுக்கிடலாம். இதே போல எத்தனையோ பேர் இருக்காங்க. ஜெகநாதன் இருக்காரு, நிறைய பேர் இருக்காங்க, கருப்சாமி மாண்டியன் இருக்காரு, எத்தனையோ உதவி பண்ணியிருக்காங்க. அவங்கள போட்டா நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். எதுவுமே செய்யாதவங்களை போட்ட பின்னாடியே இல்லை நான் சாதி நான் ஓட்டு போடுவேன் அப்படின்னா அடுத்த 5 வருஷத்துக்கு அவர் வரமாட்டாரு. அப்படின்னு நீங்க என்னத்தையும் கூப்பிட வேண்டியிருக்கும். என்னைய உள்ளதல்ல மாதிரி உங்களை உள்ளதல்ல மாட்டாருன்னு எந்த விதமான ஒரு நிச்சயமும் கிடையாது. தயவுசெய்து திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த செய்தி எல்லாருக்கும் கொண்டு போங்க. எல்லா ஊர்லேயும் போய் இவரை நம்முடைய தேவர் சமூகம் புறக்கணித்தால் மட்டும்தான் இந்த இனிமேல் இருக்கக்கூடியவங்களாம் பார்ப்பான், ஆஹா தேவர் சமூகத்தில் இருக்கவன் விழிப்புணர்வாயிட்டான், அவங்களுக்கு நம்ம எதுவும் செய்யலை அப்படின்னு சொன்னால் அவன்கிட்ட ஓட்டு கேட்டு போக முடியாதுன்ற ஒரு எண்ணம் வரும்.
இப்போ தானே ஊருக்கு வந்தேன்.
இந்த முறை அவரை தோற்கடிப்போம்.
நான் ஒரு அரை மணி நேரத்தில் வரேண்ணா.
இது என்னுடைய கருத்து. ஓட்டு போடுறது உங்களுடைய.
அப்படிங்களா? சரி சரி சரி.
என்னை உள்ளதில் உனக்கு ஓட்டு போடணும்னா போட்டுக்காங்க.
பைக்கை லேசாக.